கண்கள் மட்டும் பேசுமா, கைகள் கூட பேசுமா, உன் காதல் கதை என்னம்மா? உன்னை பார்த்த மாமனின் கண்கள் என்ன சொன்னதோ, மறைக்காமல் அதை சொல்லம்மா. பக்கம் வந்தானா, முத்தம் தந்தானா, கண்ணில் அடைத்தானா, கட்டி பிடித்தானா, அவன் பார்க்கும் போது உடல் வண்ணம் மாறும் அழகே. சரிதான், இது காதலின் அறிகுறிதான். தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு, ஹே சொல்லு. உள்ளங்கவர் கள்வனா, குறும்புகளில் மன்னனா, மன்மதனின் தோழனா, ஸ்ரீராமனா, அவன் முகவரி சொல்லிடு mallihaiye mallihaiye மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு, ஹே சொல்லு.